இன்னைக்கு நம்முடைய பிரதமர் வந்து இந்த 12 வருஷமா பிரதமராக இருக்காரு. அநேக நாடுகளுக்கு அவர் பார்லிமெண்ட் நடக்கிற சமயத்துல கூட அநேக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நான் கேட்குறேன், இத்தனை நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனீங்களே, அந்த நாடுகளில் ஒன்று கூட நம்மளை ஏன் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது? நீங்கள் பண்றது தப்பு அப்படின்னு அமெரிக்காட்ட ஏன் சொல்ல மாட்டேங்குது? இந்தியாவை நீங்கள் வந்து ஃபேராக நடத்தணும் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்குது? ஏன்னா ஜவஹர்லால் நேரு வகுத்த வெளியுறவு கொள்கைங்கிறது it was based on principles, ideology. ஆனால் நரேந்திர மோடி நம்பினாரு 1 to 1 இது வந்து அசோசியேஷன் வந்து நம்ம நட்பை வந்து ரொம்ப வளர்த்துரும் அப்படின்னு சொல்லி நம்பினாரு. இப்போ ட்ரம்ப்பை வந்து கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கிறதுனால மட்டும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில உள்ள நல்லுறவு வந்து வளர முடியாது. அந்த நல்லுறவு வளர்றதுக்கு அநேக காரணிகள் இருக்கின்றன. அந்த காரணிகள்லாம் நம்ம செம்மைப்படுத்தி வச்சிருந்திருக்கணும். இவருடைய ஆட்சியில் வந்து அது மாதிரி செம்மைப்படுத்தி வச்சதுக்கான அறிகுறிகள் தென்படலை. அதனால நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சிக்கலான நிலைமையில, சர்வதேச ரீதியாக பார்த்தால் ஒரு சிக்கலான நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடந்த பொழுது கூட ஒரு நாடு கூட ஆன்டி பாகிஸ்தான் பேசல. தீவிரவாதத்தை எதிர்த்தாங்க, ஆனா பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒருத்தங்க கூட சொல்ல. அப்புறம் இவங்க வந்து சீனா வந்து ஓப்பனா, சீனா, அஜர்பைஜான், அதுக்கப்புறம் டர்க்கி, இந்த 3 நாடுகளும் ஓப்பனா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மேலும் மெட்டீரியல்ஸ் சப்ளை பண்ணாங்க, வார் மெட்டீரியல்ஸ் வந்து சப்ளை பண்ணாங்க பாகிஸ்தானுக்கு வந்து. ஆனால் நமக்கு உறுதுணையாக இருந்த ரஷ்யா கூட இந்த நேரத்தில் வந்து முந்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்தாங்களோ அந்த மாதிரி இந்த தடவை வரல. அடுத்து இப்போ அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்க, பலூச்சிஸ்தான்ல வந்து உங்களுக்கு ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்கிட்ட சொல்றாங்க. இந்த நம்ம வந்து அந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுதே 1 பில்லியன் IMFல இருந்து $1 பில்லியன் ரிலீஸ் பண்ணது வந்து நம்மளால தடுத்து நிப்பாட்ட முடியல. பாகிஸ்தான் இது மாதிரி ஒரு பயங்கரவாத நாடா இருக்குன்னு சொல்லி நம்மளால கன்வின்ஸ் பண்ண முடியல. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சர்வதேச ரீதியாக நாம் பலம் இழந்து போயிருக்கிறோங்கிறது தான் உண்மை. என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், விஸ்வகுருன்னு சொல்லிக்கலாம். உண்மையில வந்து taste of the pudding is இந்த ஈட்டிங்னு சொல்லுவாங்க. அப்ப நடக்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, யதார்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்து வீக்கான பொசிஷன் தான் இருக்கிறோம். இது கவலைக்குரிய விஷயம்.